அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னா, செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி சூரியனுடைய கிரகணம் நிகழவிருக்கிறதுங்க. இந்த சூரிய கிரகணம் இந்த வருடத்தினுடைய இரண்டாவது மற்றும் கடைசி கிரகணம் அப்படின்னு சொல்லலாம். இந்த கிரகண நேரத்தில் உருவாகக்கூடிய நவக்கிரக மாற்றம் அப்படிங்கிறது மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கவிருக்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சூரிய கிரகணம் அப்படிங்கிறது இந்த வருடத்தினுடைய இரண்டாவது கிரகணமாக இருக்க பெற்றாலும் அசுப நிகழ்வாக கருதப்படக்கூடிய இந்த நேரத்தில் ஏற்படக்கூடிய நவக்கிரக மாற்றம் அப்படிங்கிறது அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே வெவ்வேறு வகையில் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய பட்சத்தில் மிதுன ராசிக்காரர்களுக்கு இது மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கிறதுங்க. இந்த நேரத்தில் நீங்கள் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னும் சொல்லலாம். இருந்தாலும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சில பல விஷயங்களில் கொஞ்சம் உஷாராகவும் இருக்கணும். அதே மாதிரி தொழில் வியாபாரத்தில் கூடுதல் லாபம் கிடைக்கும் என்ற தன்னம்பிக்கை ஏற்படலாம். சரக்குகளை வாடிக்கையாளர்களுக்கு அனுப்பும்போது கவனமாக இருங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க வீண் அலைச்சலை சந்திக்க வேண்டியதாகவும் இருக்கலாங்க. அதே போல குடும்பத்தில் வெளிநபர்களால் ஏதாவது குழப்பம் ஏற்படலாம். சொந்த விஷயங்களுக்கு அடுத்தவர் ஆலோசனைகளை கேட்பதை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் மனம் விட்டு பேசுவதன் மூலமா இடைவெளி குறையுங்க. பிள்ளைகள் நலனுக்காக செலவுகள் செய்ய வேண்டியும் இருக்கலாம். பெண்களுக்கு எதிலையுமே கூடுதல் கவனத்தை செலுத்துவது நல்லது. எதிர்பாராத பயணத்துல பார்த்தீங்க அப்படின்னா தடங்கல்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயம் தொழில் தொடர்பாக வீண் அலைச்சல்கள் கலைத்துறையினருக்கு ஏற்படலாம். புதிய ஒப்பந்தங்கள்ல கையெழுத்திடுவீங்க. சக கலைஞர்களிடம் நிதானத்தை கடைபிடிக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அதே சமயம் இந்த காலகட்டத்தில் பக்குவமான அணுகுமுறையால் வெற்றி காண்பீங்க அப்படின்னு சொல்லலாம். நல்ல யோகமான பலன்களை பெறுவதற்குண்டான வாய்ப்பும் மற்றொரு புறம் இருக்கிறதுங்க. இருப்பினும் பணவரத்து அப்படிங்கிறது எதிர்பார்த்த அளவுக்கு இருக்க பெறலாம். அதே சமயம் மனதில் ஏதாவது ஒரு கவலை இருந்து கொண்டே தான் இருக்கும். சொத்துக்கள் சம்பந்தமான காரிய அனுகூலங்கள் ஏற்படலாம். நண்பர்கள் மூலமாக எதிர்பார்த்த உதவி கிடைக்க பெறுவீங்க. புதிய நபர்களினுடைய நட்பும் கிடைக்க பெறுவீங்க. தொழில் வியாபாரம் தொடர்பான விஷயங்கள் சாதகமாகவே நடக்கும். நயமாக பேசுறதன் மூலமா வாடிக்கையாளர்கள் எண்ணிக்கை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கவனமாக செயல்படுவது நல்லது. வேலை பார்க்கக்கூடிய இடத்துல பொருட்களை கவனமாகவும் பாதுகாப்பாகவும் வைக்க பாருங்க. குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் நீங்க பெறுவீங்க. வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. கணவன் மனைவிக்கு இடையே உறவு பலப்படும். பிள்ளைகள் மகிழ்ச்சி அடைய தேவையானவற்றையும் செய்வீங்க. பெண்களுக்கு காரிய அனுகூலங்கள் உண்டாகலாம். மனதில் ஏதாவது கவலை இருந்து கொண்டே தாங்க இருக்கும். அதே சமயம் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சில வாய்ப்பை தவற விடுவீங்க. இதன் காரணமாக தங்களுடைய வாழ்வாதாரத்தில் சிறு சிக்கல்களை எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். இல்லை தங்களுக்கு கிடைக்கக்கூடிய சலுகைகள் தடைபடலாம். தங்களுடைய திறமை வெளிப்படுவதற்கான வாய்ப்பு சற்று குறைவு அப்படின்னும் சொல்லலாம். அதே மாதிரி விஷயங்கள், அதாவது வழக்கு சம்பந்தமான விஷயங்கள்ல சாதகமான பலன்களை எதிர்பார்க்கலாங்க. பயணங்கள் செல்லவும் நேரிடும். மன திருப்தியுடன் செயலாற்ற முயற்சி பண்ணுவீங்க. புத்தி சாதுரியம் மூலமா காரிய வெற்றி கிடைக்கப்பெற வாய்ப்புகளும் இருக்கு. கொடுத்த வாக்கு நிறைவேற்றுவதன் மூலமா மற்றவர்களிடம் மதிப்பு அதிகரிக்கலாம். பாராட்டு கிடைக்குங்க. உடல் சோர்வு உண்டாகும். இருந்தாலும் உற்சாகத்துடனே காணப்படுவீங்க. தொழில் வியாபாரம் முன்னேற்றம் காண புதிய திட்டங்களை தீட்டுவீங்க. புதிய ஆர்டர்கள் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. உத்தியோகத்துல இருக்கிறவங்க உற்சாகமாக செயல்பட்டு வேலைகளை உடனுக்குடன் செய்து முடிப்பாங்க. புதிய பதவி அல்லது பொறுப்புகள் கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். குடும்பத்தினருடன் விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகள்ல கலந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலையும் வரும். குழந்தைகள் உற்சாகமாக இருப்பாங்க. பெண்கள் மன திருப்தியுடன் காரியங்களை செய்து சாதகமான பலன்களை பெறுவாங்க. அதே மாதிரி பயணங்கள் செல்லவும் நேரிடுங்க. இந்த காலம் பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு தங்களுடைய வாழ்க்கையில சலசலப்பு அப்படிங்கிறது நீங்க பெறுவீங்க அப்படின்னும் சொல்லலாம். அதே சமயம் சாமர்த்தியமாக செயல்படுவதன் மூலமா நிறைய விஷயங்களை, நிறைய காரியத்தை நீங்க வெற்றிகரமா செய்து முடிச்சிடுவீங்க. அதே போல சுப செலவுகளும் ஏற்பட செய்யுங்க. வேலை காரணமா வீட்டை விட்டு வெளியில தங்கவும் நேரிடலாம். திட்டமிடுறதுல பின்னடைவும் ஏற்படலாம். பணவரவு எதிர்பார்த்தபடி இருக்கும். பெரியவர்களினுடைய நேசம் கிடைக்கும். வாகன யோகம் பலருக்கும் இருக்கிறது. புதிய வாடிக்கையாளர்கள் தொழில் மற்றும் வியாபாரத்துல கிடைக்கப்பெறுவாங்க. அதே மாதிரி குடும்பம் அப்படின்னு வரும்பொழுது குடும்பத்துல இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த மன வருத்தமும் நீங்கும். பிள்ளைகளுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுப்பீங்க. பெண்களுக்கு காரியங்கள்ல இருந்த பின்னடைவு நீங்கும். எதிர்பார்த்த பணவரவும் இருக்க செய்யும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வெளியிட பயணங்கள், அதாவது வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் தங்களுக்கு இந்த நேரத்துல சாத்தியமாக வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கிறதுங்க. அதே மாதிரி தங்களுடைய உத்தியோக பணிகளை அடுத்தவர்களிடம் ஒப்படைக்காம நேரடியாக நீங்களே செய்யறது தான் உங்களுக்கு இந்த காலகட்டத்துல நல்லது. ஒரு விதத்துல எல்லா வகையிலையுமே நன்மைகளை நீங்க எதிர்பார்க்கலாம். அடுத்தவர்களுக்கு உதவி செய்யறதுல ஆர்வமும் காட்டுவீங்க. நோய் நீங்கி உடல் ஆரோக்கியம் உண்டாகும். எதிர்பாலினத்தாரால செலவுகள் ஏற்படலாம். கோபத்தால சில்லறை சண்டைகளும் உருவாகலாம். பணவரத்து தேவைக்கு ஏற்ப இருக்கும். காரிய அனுகூலங்களும் உருவாக வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயம்
பணப்புழக்கம் அதிகரிக்கும். முக்கியமான முடிவுகளை எடுப்பதற்கு உகந்த காலகட்டங்க.
திருமண வயதில் இருக்கக்கூடிய பெண் அப்படி இல்லைன்னா பிள்ளைக்கு திருமண முயற்சிகளை மேற்கொள்வது சாதகமாகவே இருக்கும். வெளிநாட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் மூலமா மகிழ்ச்சி தரக்கூடிய செய்திகள் கிடைக்கப்பெறுவீங்க. கணவன் மனைவிக்கு இடையில ஏற்பட்டிருந்த பிணக்குகள் நீங்கும். தங்களுடைய முயற்சிக்கு வாழ்க்கை துணையின் ஆதரவும் கிடைக்கப்பெறுவீங்க. சிலருக்கு பழைய வாகனத்தை மாற்றிவிட்டு புதிய வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. தந்தை வழி உறவினர்களால் சில பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அதனால பாதிப்பு எதுவும் கிடையாது. பழைய கடன்களை திருப்பி தருவதற்கான சந்தர்ப்பம் ஏற்படலாம். சிலருக்கு வீட்டில் ஹோமம் போன்ற தெய்வ Vazhipadugal நிகழ்த்த வாய்ப்புகள் இருக்கு. தந்தையின் உடல் நலத்துல கவனமாக இருங்க. நண்பர்களால் ஆதாயம் ஏற்படலாம். சகோதரர்களுடன் அனுசரணையாக நடந்து கொள்ளுங்க. அலுவலக பணியாளர்களுக்கு முன்னேற்றம் கிடைக்கப்பெறும். அதிகாரிகளின் ஆதரவும் சக ஊழியர்களினுடைய ஒத்துழைப்பும் கிடைக்கும். ஆனால் வேலை பளு அதிகரிக்கலாம். சிலர் இடமாற்றத்தையும் சிலருடைய பகைமையையும் சந்திக்கவும் நேரிடலாம். அதனால பொறுமையுடன் அனுசரித்து செல்ல பாருங்க. தொழிலதிபர்கள் வியாபாரிகளுக்கு லாபம் அதிகரிக்கும். நிறுவனத்தை விரிவுபடுத்த வாய்ப்புகளும் இருக்கு. ஆனால் வீண் செலவுகளும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குங்க. போட்டியாளர்களை சமாளிக்க கடுமையாக போராட வேண்டியதாகவும் இருக்க பெறலாம். அதே மாதிரி அரசாங்க காரியங்கள் அனுகூலமாக முடியும். தந்தையுடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். தந்தையிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். பிதிர்வழி சொத்துல உதவி கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. பிதிர்வழி சொத்துல இருந்த பிரச்சனைகளும் சுமூகமாக முடியுங்க. சிலருக்கு பழைய வாகனத்தை மாற்றிவிட்டு புதிய வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது. குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடைபெறலாம். பணப்புழக்கம் அதிகரிக்கும். சிலருக்கு விலை உயர்ந்த ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. பிள்ளைகளால மகிழ்ச்சியும் பெருமையும் உண்டாகலாம். கணவன் மனைவிக்கு இடையில அந்யோன்யம் அதிகரிக்கும். பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேருவதற்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. உறவினர்கள் நண்பர்கள் வீட்டு சுப நிகழ்ச்சியில கலந்து கொள்வீங்க. அதற்கான வாய்ப்பும் ஏற்படுங்க. தாயாரின் உடல் நலத்துல கவனமாக இருங்க. எந்த காரணத்தை முன்னிட்டும் கடன் வாங்குறதை தவிர்க்க. அதே மாதிரி அலுவலக பணிகளில் கவனமாக இருக்கணுங்க. பிரச்சனைகள் வந்தாலும் இருக்கக்கூடிய இடம் தெரியாமல் போயிடுங்க. சிலருக்கு சக ஊழியர்களுடன் மனஸ்தாபங்கள் ஏற்பட்டாலும் உடனே சரியாகிடும். எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்குங்க. அதே மாதிரி அதிகாரிகள் ஆதரவுடன் இருப்பாங்க. கோரிக்கைகள் அனைத்துமே நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி தொழிலதிபர்கள் வியாபாரிகளுக்கு தொழில் அபிவிருத்தி அடையுங்க. அதே மாதிரி வியாபாரத்தில் சாமர்த்தியமாக செயல்பட்டு நெருக்கடிகளையும் சமாளிச்சிடுவீங்க. அரசு வகையில் எதிர்பார்த்த சலுகைகளும் கிடைக்கப்பெறுவீங்க. விற்பனையும் லாபமும் கூடுதலாகவே இருக்கும். பற்றுவரவு சுமூகமாகவே நடைபெறுங்க. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு பிரச்சனை எதுவும் இருக்காது. தேவையான பணம் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. உறவினர்களிடம் மதிப்பு மரியாதை அதிகரிக்கலாம். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்கள் மேலதிகாரிகளின் பாராட்டுக்கள் அடைவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கு. பொருளாதார ரீதியா முன்னேற்றம் கிடைக்கும். எதிர்பாராத பல நன்மைகளும் கிடைக்கப்பெறுவீங்க.
காரியங்களில் இருந்த தடை தாமதங்கள் நீங்குவதுடன் புது முயற்சிகளும் அனுகூலமாகவே முடியும். செல்வாக்கு அதிகரிக்கும். திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இருக்கக்கூடிய வீட்டில் இருந்து வேறு வசதியான வீட்டுக்கு மாறக்கூடிய வாய்ப்பும் ஏற்படும். வீட்டில் இருந்த பிரச்சனை, உறவினர்களிடையே கருத்து வேறுபாடு, பொருள் இழப்பு முதலியன நீங்களாம். ஆனால் அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களுடன் மனக்கசப்பும் வரலாம். அவர்களிடம் அதிக நெருக்கம் வேண்டாம். பிரிந்த தம்பதி ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. கணவன் மனைவிக்கு இடையில பாசம் மேலோங்கும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கலாம். சகோதரர்களுடன் அனுசரணையாக நடந்து கொள்ள பாருங்க. அவர்களால் ஆதாயங்களும் ஏற்படலாம். சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனை சுமூகமாக முடியும். வழக்குகளில் சாதகமான தீர்வும் கிடைக்கப்பெறுவீங்க அப்படின்னு சொல்லலாங்க.